Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மிடில் ஈஸ்ட் சம்பந்தமா அங்க நடக்கக்கூடிய போர் சம்பந்தமான தகவல்கள் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் பல்வேறுபட்ட அப்டேட்டுகள் அங்க களத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கு. இதுல மிக முக்கியமான ஒரு செய்தியா பார்க்கப்படுறது என்னன்னா, ஈரானுடைய மந்திரி, அதுவும் ஈரானுடைய ஆயில் மினிஸ்டர் இப்ப பேசியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் நோ ஒரீடு அப்படின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி போயிருக்கு. காரணம், israel எப்படியும் ஈரானை திருப்பி அடிச்சிருவாங்க, திருப்பி தாக்குதலுக்கான எல்லா ஆலோசனைகளும் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா ஈரானுடைய எண்ணெய் கிணறுகளை தான் எண்ணெய் கிணறுகளை பெரிய அளவு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உலக அளவுல ஒரு செய்தி பேசப்படக்கூடிய நேரத்துல இந்த செய்தி எந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா, இந்தியா மாதிரியான பல நாடுகள் இதுல கவலை ஏற்படுது. ஏன்னா இவங்க எண்ணெய் கிணறுல அடிச்சுட்டாங்கன்னா இந்தியாவுக்கு எண்ணெய் ஆல்ரெடி இங்கேயே பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறி போய் கிடக்குது, இதனால எண்ணெய் தட்டுப்பாடு எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா இன்னும் இங்க பெட்ரோல் விலை ஏறி போயிருமே அப்படின்னு சொல்லி இந்தியா மாதிரியான பல நாடுகள் இப்ப யோசனையில் இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ ஆனா இதை பத்தி எந்த ஒரு கவலையுமே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஈரானுடைய மந்திரி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஈரானுடைய ஆயில் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மொஹசன் பஹ்ஜனத் அப்படின்றவர் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அவர் சொன்ன இடம் தான் ரொம்ப முக்கியமா, அவங்களுடைய எனர்ஜி கேபிட்டல், அந்த எண்ணெய் நிறுவனத்தோட தலைநகர்னு சொல்லக்கூடிய அசாலுயே, அந்த இடத்துல நின்று இந்த மீடியாக்களுக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு. Not worried, எனக்கு இதுல பத்தி எந்த கவலையும் கிடையாது, israel தைரியம் தான் தாக்கட்டும், அவங்க தாக்குவாங்க, நாங்க அதனால எங்களுக்கு ஏதாவது ஆயிரும், இதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, not worried, அதை பத்தி நாங்க எந்த கவலையுமே படல, அவங்க முடிஞ்சா தாக்கட்டும் தாக்கட்டும், அதுக்கப்புறம் தான் இஸ்ரேலுக்கு என்ன நடக்குன்றதே தெரியும் அப்படின்னு சொல்லி ஈரான் இந்த விஷயத்துல ரொம்பவே உறுதியான நிலைப்பாடுல நிக்கிறாங்க. அடுத்து லெபனான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, லெபனான்ல இடம்பெயர்ந்து வரக்கூடிய மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய அனிமல் லெபனான் சேரிட்டி, அவங்க கிட்ட விலங்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்னார்வல அமைப்பு, அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு இந்த மாதிரி திடீர் திடீர்னு குண்டு போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய வீட்லயே எங்களால் நிம்மதியா இருக்க முடியாம தான் நாங்க அகதி முகாமுக்கு அவசர அவசரமா கையில என்ன கிடைக்குதோ தூக்கிட்டு வந்தோம். இப்படி வரக்கூடிய நேரத்துல எங்களுடைய செல்ல பிராணிகள் பல பிராணிகள் அங்க நாங்க விட்டுட்டு வந்துட்டோம். நாங்க வளர்க்கக்கூடிய பூனை மாதிரி புறா அப்படின்னு சொல்லி பல வகையான செல்ல பிராணிகள் அந்த இடத்துல நாங்க விட்டு வரக்கூடிய ஒரு சூழல், புள்ள மாதிரி அந்த பிராணிகள் நாங்க வளர்த்தோம். ஆனா எங்க உயிரை காப்பாத்திருக்காங்க நாங்க ஓடி வந்ததுல அந்த பிராணிகளை எங்களால பார்க்க முடியல. அதனால தயவு செஞ்சு அந்த பிராணிகளை காப்பாத்துருங்க, அதோட உயிர்களை காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்லி தஞ்சம் வந்திருக்கக்கூடிய மக்கள் அந்த பிராணிகளோட உயிரை நினைச்சு இங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. லெபனான்ல இருக்கக்கூடிய அனிமல் சேரிட்டி லெபனான் அவங்கள்ட்ட இந்த கருத்தை முன் வைக்கவும், அந்த சேரிட்டியில இருக்கக்கூடிய தன்னார்வல தொண்டு நிறுவனத்துல இருக்கக்கூடிய அந்த தன்னார்வலர்கள் அவங்களோட உயிரை பணையம் வச்சு இப்ப உள்ள போறாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த பிராணிகளை காப்பாத்துறதுக்காக அவங்களோட உயிரை பணையம் வச்சு நாங்க உள்ள போவோம், உள்ள போய் அந்த செல்ல பிராணிகளை எல்லாருமே மீட்டு எங்களால எவ்வளவு முடியுமோ நாங்க மீட்டு கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியுமே கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல தான் இஸ்ரேலுடைய கள்ளத்தனம் இன்னமும் அம்பலமாகுது. நேற்று வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், israel வந்து ஒரு நாயை ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி ஒரு நாயை, ஃப்ரெஷ்ஷான ஒரு நாயை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாயை நாங்கள் காப்பாத்திட்டோம், எவ்வளோ மனிதனே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் போட்டாங்க இல்லையா? ஆனா அங்க உண்மை என்னன்னா பல பிராணிகள் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்குது, பல பிராணிகள் அழிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி தான் israel அந்த நகரத்தையே மாத்தி வச்சிருக்காங்க. மனுஷ உயிருக்கே இங்க ஆபத்து, மனுஷ உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது பிராணிகளோட உயிருக்கு என்ன கேரண்டி இருக்குது? அப்போ களத்துல உண்மையான பல பிராணிகளோட உயிருக்கு ஆபத்து இருக்கக்கூடிய நேரத்துல தான் நேற்று israel ஒரு நாய்க்குட்டியை வச்சு ஒரு மிகப்பெரிய நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. இன்னும் லெபனான் சம்பந்தமா வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி என்னன்னா, ஐநா சார்பில் இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த லெபனான்ல நடக்கக்கூடிய இந்த போரால மக்கள் பல பேர் புலம்பெயர்ந்து அவங்க அவங்களோட இருப்பிடங்களை விட்டு புலம்பெயர்ந்து போறாங்களே, இப்படி போகக்கூடிய மக்கள் பெரும்பாலான மக்கள் சிரியாவை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அங்க போனா ஏதாவது பாதுகாப்பா போயிடலாம்னு சொல்லி சிரியாவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி இந்த போர் நடக்கக்கூடிய இந்த குறுகிய நாட்களுக்குள்ள மட்டுமே சிரியா நோக்கி லெபனான்ல இருந்து ரெண்டு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை ஐநா சபை இந்த தகவலை இப்போ உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சிரியாவுல லெபனான்ல இருந்து சிரியாவை நோக்கி போறாங்களே, உயிரை காப்பாத்தினா போதும், உயிர் தப்பிச்சா போதும், என் புள்ள புட்டியை காப்பாத்தினா போதும்னு போறாங்கல்ல, இப்படி போகக்கூடிய அந்த மக்கள் போகக்கூடிய பாதையிலுமே israel அநியாயமா பாம்பு போட்டுட்டு இருக்கான். அப்ப இஸ்ரேலோட டார்கெட் அப்படிங்கிறது ஹிஸ்புல்லாவோ ஹமாஸோ ஈரானோ இவங்க யாருமே இஸ்ரேலோட டார்கெட் கிடையாது. இஸ்ரேலோட டார்கெட் முழுக்கவே இனவெறி தான். அந்த இன அழிப்பு செய்யணும், அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை ஒரு இன அழிப்பு காரியத்தில் ஈடுபடுத்தணுன்றதான் அவங்களோட ஒரு முக்கியமான டார்கெட்டா இருக்கு. நேற்று வீடியோல கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த ரெண்டு பேருக்கு அந்த லெபனான் சிரியா இந்த எல்லை மத்தியில அந்த எல்லை பகுதியில பாம்பு போட்டிருக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பள்ளமே ஏற்பட்டதால இந்த எல்லையை கிட்டத்தட்ட துண்டிக்கப்பட்ட ஒரு நிலைமையில மாறி இருக்குது. அதனாலதான் ஐநா சபை சார்பில் சொல்றாங்க, புலம்பெயர்ந்து லெபனான்ல இருந்து சிரியாவுக்கு போன மக்கள் மட்டுமே ரெண்டு லட்சம் பேர் இது வரைக்கும் போயிருக்கிறாங்க. கூடுதலா பார்த்தோம்னா லெபனானுடைய பகுதியில israel தொடர்ந்து வான்வெளி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் பயண எல்லாமே குடியிருப்பு பகுதிகளை நம்ம தொடர்ந்து நம்ம அந்த செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே குடியிருப்பு பகுதிகளை மட்டுமே போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வீடியோ கூட இன்னைக்கு காலையில் நம்மளால் பார்க்க முடிச்சு. ஒரு பில்டிங், மக்கள் குடியிருக்கக்கூடிய பில்டிங்ல அந்த இடத்துல போடுது, அந்த பாம்பு போட்டு அந்த மாடி அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அந்த டாப் ஃப்ளோர் பத்திக்கிட்டு எரியும் போது சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்லாம் கதறக்கூடிய காட்சிகளை நம்மளால் இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி இந்த குடியிருப்பு பகுதிகளில் israel ஏவுகணை தாக்குதல் நடத்தும் போது இன்னைக்கு தெற்கு லெபனான்ல ஒரு மசூதியின் மேல பாம்பு போட்டிருக்கிறாங்க. அதுதான் பெரிய ஒரு கொடூரம். அந்த மசூதியில பல மக்கள் அடைக்கலத்துக்கு போயிருக்கிறாங்க. தொழுகைக்காக அந்த மக்கள் பல பேர் அந்த மசூதிக்கு போயிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் மேல israel இன்னைக்கு பாம்பு போட்டு ஒரு கொடூரத்தை நடத்தியிருக்கிறாங்க. அந்த உள்ள எத்தனை மக்கள் மாட்டி இருக்கிறாங்க, எத்தனை மக்கள் இறந்து போனாங்கன்ற இன்னும் முழுமையான தகவல் ஒன்றும் வெளியில வரல. இத்தனைக்கு இந்த பள்ளிவாசல் என்ன தெரியுமா, இந்த பள்ளிவாசலை ஒட்டி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, சலா கந்தோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மக்கள் பயன்படக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் பக்கத்துல பள்ளிவாசல் இருந்தா கூட எனக்கு எந்த ஒரு மனித நேயமும் கிடையாது. ஒரு வழிபாட்டுத்தலத்து மேல பாம்பு போடுறது, ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல பாம்பு போடுறது அப்படிங்கிறது இது போர் விதிக்கு முரணானது. ஒரு போர் போர் விஷயத்துல எதெல்லாம் தடை செய்யப்பட்டதோ அப்படியாப்பட்ட ஒரு காரியம். ஆனா israel இது எதையுமே மதிக்காம அந்த மசூதியின் மேல பாம்பு போட்டு இப்பேற்பட்ட ஒரு அராஜகம் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சலா கந்தேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் பகுதியில அந்த பள்ளிவாசல பாம்பு போடும்போது ஹாஸ்பிட்டல் பகுதியிலுமே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் ஒரு ஒன்பது பேர் அந்த இடத்துல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒன்பது பேர்ல பெரும்பாலானவங்க உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க, உயிர் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் வருது. இது இது மட்டும் இல்லாம அங்க லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார இடம், அந்த லெபனான் மக்கள் பெரிய அளவுல மதிக்கக்கூடிய சைதல் சுஹதா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அவங்களுடைய முன்னோர்கள் இறந்து போனாங்க, அவங்க முன்னோர்களுடைய நினைவு கூறக்கூடிய விதமா சைதல் சுஹதா காம்ப்ளெக்ஸ்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்ல இன்னைக்கு israel பாம்பு போட்டிருக்காங்க. அந்த இடமே சுக்குநூறா போயிருச்சு. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து இன்னைக்கு சோசியல் மீடியால பதிவிட்டு இருக்காரு. பாருங்க, நாங்க ரொம்ப கண்ணியமா மதிச்ச ஒரு இடம், நாங்க பெரிய அளவுல இங்க நாங்க சுத்தி பார்க்க வரக்கூடிய இடம், இன்னைக்கு இந்த இடம் எப்படி நொறுங்கி போயிருக்கு பாருங்கன்னு சொல்லி உள்ள இருந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறாரு. அந்த அளவுக்கு மக்கள் பயன்பாடு, அவங்களுடைய அடையாளங்கள் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா israel அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி லெபனான்ல தாக்குதல் நடத்துற மாதிரியே காசாவுடைய பகுதிகளுமே தொடர்ந்து israel தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. காசாவுடைய பகுதியில கடந்த இந்த சில நேரத்துல மட்டுமே பன்னெண்டு மக்கள், பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா காசாவோட நுசரேத் நுசரேத் அகதி முகாம், அந்த அகதி முகாம் பக்கத்துல போடப்பட்ட பாம்புல ஆறு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. தைரல் பலா தைரல் பலாவுல ஒருத்தர் இறந்திருக்கிறாரு. வடக்கு காசா பகுதியில் போடப்பட்ட அந்த அணுகுண்டால அங்க ஒரு ஐந்து மக்கள், மொத்த ஒட்டு மொத்தத்துல இந்த குறுகிய நேரத்துல மட்டுமே, இன்னைக்கு மதியத்துக்கு மேல மட்டுமே காசாவுடைய பகுதியில பன்னெண்டு மக்கள் அநியாயமா இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ ஐநாவுடைய யூஎன்ஆர்டபிள்யூ யூஎன்ஆர்டபிள்யூ உடைய ஒரு தகவல் என்னன்னா, லெபனான்ல மக்கள் புலம்பெயர்ந்து போயிட்டு இருக்காங்களே, வேற வேற இடங்களுக்கு உயிரை காப்பாத்தி போயிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு தங்கும் இடங்கள் இப்போ பற்றாக்குறையா இருக்குது. மக்கள் எல்லாருமே நோக்கி வரதால இது வரைக்கும் ஐநா சார்பில் எந்தெந்த தங்கும் இடங்கள் ஒரு அடைக்கலத்துக்கு பாதுகாப்பான இடங்கள் வச்சிருந்தோமோ எல்லா இடமும் நிரம்பி வழிஞ்சிருச்சு. இனி தங்கும் இடத்துக்கு இடமே இல்லை, அந்த மக்கள் பெரிய அளவுல சிரமப்படுறாங்கன்னு சொல்லி ஐநா சார்புல இருந்தே இப்போ தகவலை, லெபனானுடைய தகவலை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ராணுவ டேங்குகள் மேல நாங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். கடந்த இந்த இந்த போர் ஆரம்பிச்சு அவங்க தரைவழி தாக்குதல் உள்ள வந்தாங்களே, செவ்வாய்க்கிழமை தரைவழி தாக்குதல் உள்ள வரேன்னு வந்தாங்களே, அந்த செவ்வாய்க்கிழமையில இருந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஏழு தடவை அவங்க மேல நாங்க தாக்குதல் நடத்திருக்கிறோம். அவங்களோட டேங்குகள் மேல, இன்னைக்கு அவங்களுடைய மொர்கவா மேல நாங்க தாக்குதல் நடத்திருக்கிறோம். அதுல இஸ்ரேலுடைய அவங்களுடைய ராணுவ அதிகாரிகள் அதுல நாங்க கொன்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து இப்போ ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதுல அவங்க குறிப்பிட்ட இடத்தையுமே சொல்றாங்க, மரூன் காட்டு பகுதி. அந்த மரூன் காட்டு பகுதியில தான் அவங்களுடைய ராணுவ டேங்குகள் அந்த மொர்கவா எல்லாமே முன்னேறி வந்தாங்க. அந்த முன்னேறி வரக்கூடிய டேங்குகளை நாங்க பதுங்கிருந்து தாக்குதல் நடத்தினோம், அவங்களுக்கு உயிர் சேதம் ஏற்படக்கூடிய அளவுக்கு நாங்க தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லெபனானோட எல்லையில இருந்து லெபனானோட எல்லையில இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்ரேலோட வடக்கு பகுதி, ஹைஃபாவுடைய பகுதி, அந்த ஹைஃபாவுடைய பகுதியில ரமத் டேவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட ராணுவ தளம், அந்த ராணுவ தளத்துல நாங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். ஃபதி ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராக்கெட் மூலியமா நாங்க தாக்குதல் நடத்தி அங்க சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவோட தரப்புல இருந்து இன்னைக்கு மதியம் இப்படி ஒரு தகவலை அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து தொடர்ந்து இஸ்ரேல்ல அடிச்சுக்கிட்டு அவங்க பங்குக்கு அவங்களுமே திருப்பி பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இன்னைக்கு இஸ்ரேலுடைய அபிஷியலான ஒரு அறிவிப்பு என்னன்னா, இஸ்ரேலுடைய பல பகுதிகளில் சைரன் சப்தங்கள் ஒலிச்சிட்டு இருந்துச்சு, அங்கிருந்து பல ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுச்சு. இஸ்ரேலுடைய சஃபேத் பகுதி, ஹைஃபாவுடைய பகுதி, நாசரத்துடைய பகுதி, யோர்கனியாம் இந்த பகுதிகள் எல்லாமே இன்னைக்கு முழுக்கவே சைரன் சத்தங்கள் ஒலிச்சிட்டு இருந்துச்சு. பல ஏவுகணைகள் வீசப்பட்டுச்சு. அதுல பெரும்பாலான ஏவுகணை நாங்கள் முறியடிச்சிட்டோம். சில ஏவுகணைகள் மட்டுமே திறந்த வெளியில போய் அந்த ஏவுகணைகள் விழுந்துச்சு. யாரோட உயிருக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படல அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய சார்புல இருந்து ஹிஸ்புல்லா எந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப கடைசியா பார்த்தோம்னா இன்னைக்கு உலக அளவுல பிரபலமா இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுமே ஒரு முக்கிய செய்தி என்னன்னா, நஸ்ருல்லாவுடைய அடுத்த வாரிசு, ஹிஸ்புல்லாவுடைய அடுத்த தலைவர்னு சொல்லக்கூடிய ஹஷிம் ஷஃபியுத்தீன், இந்த ஹஷிம் ஷஃபியுத்தீன் கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பெரிய அளவுல பரப்புறாங்க. ஆனா அந்த செய்தியில எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட எந்த ஒரு தகவலுமே இல்லை. குறிப்பா இஸ்ரேலுடைய வட்டாரங்கள் எல்லாமே அவரை கொல்லப்பட்டுட்டோம், அவர் இருக்கக்கூடிய இடங்கள் அவங்க எங்க இருக்கிறாங்களோ அந்த பகுதியில தொடர்ந்து israel ஏவுகணைகள் வீசினதுல அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க. காரணம், வெள்ளிக்கிழமையில இருந்து அவங்களோட சம்பந்தமான எந்த ஒரு தொடர்புமே அவங்கள தொடர்பு கொள்ளாத ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. ஹஷிம் ஷஃபியுதீனை வெள்ளிக்கிழமையில இருந்து அவங்களை யாருமே கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. அதனால அவர் கொல்லப்பட்டுட்டார், israel அவர் நாங்க கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா இன்னும் இஸ்ரேலே இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னும் அபிஷியலா ஒத்துக்கறல. அதை ஆக மொத்தம் இது தொடர்ந்து ஒரு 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 பில்டப் காட்டக்கூடிய ஒரு செய்தியா தான் தெரியுதே தவிர இன்னும் இஸ்ரேலுடைய அபிஷியல் தரப்புல இருந்தோ அல்லது ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்தோ இல்ல இருக்கக்கூடிய மீடியாக்களோ யாருமே இதை இன்னும் அபிஷியலா உறுதிப்படுத்தல. ஒரு ஊகமா ஒரு செய்தி அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளா இந்த செய்தியை ஒரு ஊகமா அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்களே, அப்ப நாங்களும் அடிச்சு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து ஒரு ஒரு செய்தியை அடிச்சு விட்டுருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இஸ்ரேலுடைய பகுதியில நாங்க இப்ப ஊடுருவி இருக்கிறோம், எங்கள் படவையை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ளேயே இப்ப நாங்க ஊடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய மார்க்கலியாட் பகுதி, இந்த மார்க்கலியாட் பகுதியில ஹிஸ்புல்லாவுடைய பயிற்சி பெற்ற வீரர்கள் இப்ப உள்ள ஊடுருவி வந்திருக்கிறாங்க. கலீலியோட பகுதியில ஊடுருவி வந்திருக்கிறாங்க. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை நாங்க சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா இதுவுமே உறுதிப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. அதாவது ஹிஸ்புல்லாவுடைய வருங்கால தலைவரை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிப்படுத்தாத தகவலை வச்சு எப்படி ஒரு செய்தியை பரப்புறாங்களோ அதே மாதிரி இவங்களும் என்ன செய்யறாங்கன்னா, எங்களுடைய ஆளுமே israel உள்ள இறங்கிட்டாங்க, israel உள்ள எப்பவுமே எப்ப என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுமே அதே மாதிரி ஒரு உறுதிப்படுத்தாத ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ israel ஒரு செய்தி ரீதியாவோ இல்ல ஆயுதங்கள் ரீதியாவோ எந்த வகையில வந்தாலும் ஹிஸ்புல்லா அதுக்கான பதிலடி கொடுக்கறதுக்கான எந்த வகையிலுமே தயார் நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கறது அந்த செய்தி மூலியமா பார்க்கப்படுது. இனி இந்த போர் சம்பந்தமா அடுத்தடுத்த அங்க தகவல்கள் என்ன, களத்துல இருந்து என்னென்ன செய்திகள் வந்துடுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம தினமும் பார்த்துக்கிட்டே இருப்போம். மறக்காம அதுக்கு முன்னாடி மறக்காம யாரெல்லாம் பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கெல்லாம் உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.